முந்நூறு ரூபா நீல.
அஞ்சு அஞ்சு முறை நானூறு ரூபாய்டா.
கேளுங்க, நூறு ரூபாய் இல்லைங்க, நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது ரூபாய் இல்லைங்க. புடிங்க புடிங்க, எங்க வாலி இங்கிட்டு வாங்க புஷ்பா.
ரமணா
உயிர் துடிக்க துடிக்க.
பா மீன் கொடுவாங்களாப்பா, உயிர் கொடுவா.
அத்து போகுதடா.
ஆ சரி கேளுங்க கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூத்தி பத்து, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் நீலானே போடுங்க.
ஏன் போடுங்க அண்ணா கேட்டாங்கல்ல.
இழுத்து இழுத்து வந்தாலும்
ஆ ஆ இதில் போட்டு விடுங்க.
கேளுங்க, ஐநூறு ரூபாய், ஐநூத்தி பத்து, ஐநூ அறுநூறு ரூபாய், அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூத்தி பத்து, எழுநூத்தி எழுநூறு ரூபாய், ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, கடைசி நாள் எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது ரூபாய் இருக்குங்க.
ஏ எழுநூறுவா போடுப்பா, எழுநூறுவா போடியா. என்னடா அது?
வாலியபுரா வாலியபுரா மாமா கொடுங்க. எழுநூத்தி எண்பது பேர் சொல்லுங்க. காரைக்குடி
இல்ல வர வச்சு இப்படி இல்ல காரப்படி திரும்ப போறான்.
கேளுங்க, நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது ரூபா பிடிங்க. ஆமா காரைக்குடி ராஜா, நானூத்தி ஐம்பது காரைக்குடி ராஜா போடுங்க. நண்டா பாருங்க. கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் பஞ்சரு, பஞ்சர் பாண்டி ஐநூறு ரூபாய் பஞ்சரு. பச்சராளு எழுநூறு ரூபாய், எழுநூறு, எழுநூறு ரூபாய், எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பத்து பச்சராளு. எல்லாம் பெரிய ஆளுப்பா. எழுநூறு, எழுநூறு ரூபாய் தலைவர், எழுநூறு ரூபாய் தலைவர். எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது கொடுத்துருவாப்பா. எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மாமா. பேர் காரைக்குடி எங்க? எழுநூத்தி ஐம்பது காரைக்குடி மாமா, காரைக்குடி ராஜா.
பாத்திராதியா
எண்ணூறு ரூபாய் எழுங்க, எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு, எண்ணூறு, எண்ணூறு ரூபாய். ரெண்டரை கிலோ இருக்கு. எண்ணூறு மாமா, இதையும் போட வேண்டியதுதானே. எண்ணூறு ரூபா மாமா காரைக்குடி ராஜா எழுதிருங்க. புடிங்க மாமா, கொண்ட போட்டு வாங்க. எண்ணூறு ரூபா கொண்டாங்க கொண்டாங்க தலைஞ்ச கேளுங்க. ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா எழுதிருங்க.
போடு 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 போடுங்க போடுங்க.
முன்னூத்தி ஐம்பது ரூபா அந்த ஆள் எடுத்ததுனால கொடுத்துட்டேன். முன்னூத்தி ஐம்பது ரூபா காரைக்குடி மாமா எழுதிருங்க ராஜா. அதுக்கடுத்து அரவிந்த்.
மூணு நாளா? ஆமா. கேளுங்க, எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது அண்ணே, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது பெரிய ஆளு. உங்களுக்கு காலேஜில் தரேன். எண்ணூறு ரூபாய். யாருக்கு அது? எண்ணூறு ரூபாய் இங்க எழுதிருக்கேன்.
ஹலோ.
வாங்க. ஜிபி முகமது, ஜிபி ஜிபிஎம் இந்தாங்க.
வரல வரல, நாளைக்கு தான், இன்னைக்கு தான் கிளம்புற ஆளாம்.
அதுக்கடுத்து அரவிந்த் தான்.
இன்னைக்கு நைட்டுக்கு இன்னைக்கு நைட்டு கிளம்பி நாளைக்கு வர்ற ஆளாம்.
கேளுங்க, எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது பெரிய ஆளு எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி ஐம்பது கொடுப்பா, எண்ணூத்தி ஐம்பது.
அதுவும் வியாபாரி சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
அப்பதான் பார்வையா இருக்கும். எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபாய் கேளுங்க. எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி பத்து ஜிபி முகமது எண்ணூறு ரூபா ஜிபிஎம்.
நண்டு வந்தா கொஞ்சம் பாரு.
அதுக்கடுத்து பாருங்க அக்கா, கலீலு
ரெண்டு பக்கெட்லாம் சொல்லுங்க. இந்த
தேக்கு தேக்காவது கலீலு தான், ரெண்டும் தான், ஒண்ணுதான், ரெண்டுமே நண்டு நல்ல நண்டு. கேளுங்க, ஐநூறு ரூபாய் கேளுங்க, ஐநூறு ரூபாய் எங்க? ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது எடுங்கண்ணே.
சண்முகவேல்.
சண்முகவேல்
அவங்க ரெண்டு பேர் தானையா?
ராளை பாருங்க, ராள் வாங்க, ராளை பாரு, ராளு
கிறிஸ்துமஸ்லாம் ரேட்டு கூட போகணும்.
கேளுங்க. எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூறு, எழுநூறு ரூபாய் வேணுமா ராளுக்கு? ராளு எழுநூறு. ராள் ரொம்ப இருக்க, ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இருக்க. எழுநூறு, எழுநூறு, எழுநூறு வாங்க நீங்க, ராள் ரொம்ப இருக்கு, வாங்க புடிங்க. எழுநூறு எழுதுங்க அக்கா, இந்த எழுநூறு பாருங்க அக்கா, ராள் ரொம்ப இருக்கு. ரெண்டு இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது. இதான் கழிவு. ரெண்டாவது கழிவு இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது. நீங்க எடுங்க. ஆமா, எப்படி கேளுங்க. நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, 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 நானூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி.
ஒரு கிலோ இருக்கா? நாங்கள் எவ்வளோ
நீங்க விற்காதீங்க, சாப்பிட்டாங்க சாப்பிட தான் கொடுக்குறேன், விற்கிறதுக்கு நான் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. சாப்பிடனா விற்கவெல்லாம் முடியாது, காசாக்க முடியாது. இதை
பத்து அறநூறுவா அறநூறுவா ஜிபி போடுங்க. கொடுங்க, எடுத்தாச்சு கொடுங்க. எவ்வளோ இருக்கு எல்லாமே வாங்கிட்டு
வாங்க, ராளை பாருங்க, ராளை
நண்டு இல்லாம வச்சிருக்க அப்படி என்ன ஏன் கூட்டாளி?
அறுநூறு ரூபாய். எப்படி ராஜா போடுறான் போட்டு
எங்க பாலை பொழிஞ்சு ரெண்டு மாசம் மழையா மீன்.
இல்லைன்னா நானூறு ரூபாய் இல்லைங்க. நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா கிடைக்காத ஆளு. நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து. நாலு ஒன்று ரெண்டு ஒன்றரை கிலோக்கு மேல இருக்குமாடா. கொடுத்துருவாப்பா. நானூத்தி இருபது ரூபா கொடுறான். குடி நானூத்தி இருபது.
ஏன்னா ரெண்டு.
இதுக்கு ஒரு ஐம்பது ரூபா எழுதுங்கக்கா. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது ரூபா. அண்ணா பேருங்க சொல்லுங்கண்ணே. ராஜா எந்த ஊருக்குண்ணே? காரைக்குடிக்கு ராஜா.
ஆமா
கேளுங்க. முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, எழுபது, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு ரூபா, இருநூத்தி முந்நூறு ரூபா எழுதிருங்க. அண்ணா மாமா பேர் சொல்லுங்க. மாமா சாகுல எழுதிருங்க.
ஆமா, பெருசா என்ன பண்ணுவோம்?
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா இந்தாங்க மாமா. இந்தாங்க மாமி போங்க. இந்த மாமி பேர் சொல்லிருங்க. பர்வீன்.
ஆமா, அதை போடுங்க.
பர்வீன். இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா தலைவர் எழுதிருங்க.
வச்சிரு போல.
ஆ முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா தலைவர். உங்களுக்கு மாமா தரேன் மாமா. முன்னூத்தி ஐம்பது ரூபா தலைவர். கேளுங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா தலைவர்.
போடுங்க.
கேளுங்க. நானூறு ரூபா மாமா. நானூறு ரூபா மாமா. இருங்க மாமா. இந்தாங்க மாமா.
மீனை போடுப்பா கொஞ்சம்.
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது போதுமா மாமா?
போடுங்க, கொஞ்சம் பெருசா போடணும்.
இருநூத்தி இருபது ரூபா கம்பெனி.
இதை போடுங்க, இதை போடுங்க.
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா தலைவர்.
சரியான கிராய்க்கு எல்லாம்.
போடுங்க.
கேளுங்க. முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முந்நூறு, முன்னூத்தி இருபது ரூபா மாமா.
போடு போடுங்க.
இருங்க மாமா, மாமாவுக்கு கொடுத்துக்குருவோம். இங்க இருந்து திருப்பத்தூர்ல இருந்து வந்திருக்கா.
ஆ, மாமாவுக்கு கொடுத்துருக்கு.
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா மாமா. கேளுங்க. முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது ரூபா தலைவர். பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முந்நூறு ரூபா கம்பெனி.
முடிஞ்சு.
போடுங்க, அதை போடுங்க. ஆயிரத்தி
நண்டு தான் அங்க போய் பார்க்கணும்.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதா?
மீன் கம்மி.
தேராசுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதா இருக்கா?
சரி சரி. ஆமா ஆமா
ஆமா, ஆமா தான்.
ஆமா.
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
ஆ சரி.
ஏய் பிரபா, ஏ கோச்சிக்காம ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்பிடுவா சட்டி.
ஆ கேளுங்க. நண்டை பாருங்க, நண்டை பாருங்க.
உனக்கு உனக்குள்ள நண்டு இந்த இருக்கிற அப்படியே அனுப்பி
கேளுங்க. அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா ராமநாதன்.
ஆ சரி அனுப்பிடுறா.
எழுநூறு ரூபா ராமநாதன்.
உனக்குள்ளே நான்.